அந்த வீட்டுல சிரிப்பு தான் முதல்ல போனது. கோவிந்தசாமிக்கு பேய்னா பயமே இல்ல. ஏன்னா அவர் வாழ்க்கையில பயப்பட வேண்டிய விஷயங்களே நிறைய இருந்தது. கடன், ஈபி பில், Lakshmi, இதுக்கெல்லாம் நடுவுல ஒரு பேய் வந்தா அதுக்கே இடமில்ல. அந்த நாள் அவர் வீட்டுக்கு ஒரு செய்தி வந்தது. பின்னாடி தெருவுல பழைய வீட்டை வாடகைக்கு விடுறாங்க. Govindasamy அந்த வார்த்தைய கவனிக்கல. ஆனா வாடகை ரொம்ப கம்மின்னு சொன்னதும் அவர் காதுகள் வேலை செய்ய ஆரம்பிச்சது. எவ்வளவு என்று கேட்டார். மாதம் 1000 ரூபாய். Lakshmi அந்த இடத்திலேயே பாத்திரத்தை கீழே வைத்தாள். 1000மா? ஆமா. அது வீடா அல்லது கிணறா? அந்த வீட்டுக்கு ஒரு ஹிஸ்டரி இருந்தது. யாரும் அத முழுசா சொல்லல. ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி சொன்னாங்க. அந்த வீட்டுல யாரும் நீண்ட நாள் இருந்ததில்ல. Govindasamy சிரித்தார். நானும் யாரோட வீட்ல நீண்ட நாள் இருக்கலையே. அந்த வீடு பார்க்க போன நாள். மாலை. வெயில் மெல்ல மங்கியது. வீட்டுக்குள்ள போனதும் ஒரு வித்தியாசம். வாசனை இல்லை, சத்தம் இல்லை, சிரிப்பே இல்லை. இந்த வீட்ல பேய் இருக்குமா என்று Lakshmi மெதுவா கேட்டாள். இருந்தா கூட வாடகை கட்டணுமா என்று Govindasamy கேட்டார். அந்த வீட்டின் உரிமையாளர் ஒரு வயசானவர். அவர் ஒரு வரிதான் சொன்னார். இந்த வீட்டுல இரவு சிரிக்கக்கூடாது. ஏன்? சிரிச்சா யாரோ சேர்ந்து சிரிப்பாங்க. Govindasamy அந்த வரிய ஜோக்கா எடுத்தார். நம்ம வீட்ல சிரிக்கிறதுக்கு ஆளே இல்ல. முதலிரவு. அந்த வீடு முழுக்க அமைதி. Govindasamy படுக்கையில் படுக்கும் முன் ஒரு காமெடி சொன்னார். Lakshmi, இரவு பேய் வந்தா நீ பயப்படாத. நான் பேய்க்கே பயப்பட வைப்பேன். அந்த நிமிஷம் ஹ ஹ ஹா. அது Govindasamy-யின் சிரிப்பில்லை, Lakshmi-யின் சிரிப்பும் இல்லை. அந்த சிரிப்பு வீட்டுக்குள்ள சுவர்களிலிருந்து வந்தது. மெல்ல, அழுத்தமாக. Lakshmi Govindasamy-யின் கையை பிடித்தாள். இது நம்ம சிரிப்பா? Govindasamy வியர்த்தார். இல்ல. அந்த சிரிப்பு மீண்டும், இப்போ கொஞ்சம் கிண்டலாக. நம்ம ஜோக் அவனுக்கு பிடிச்சிடுச்சு போல. அந்த நேரம் மாடியில் ஒரு காலடிச் சத்தம். தக் தக். Govindasamy முதல் முறை உள்ளுக்குள்ள சொன்னார், இது ஈபி பில் இல்ல. விளக்கு அணைந்தது. முழு இருட்டு. அந்த இருட்டுக்குள்ள ஒரே ஒரு சத்தம். சிரிப்பு.
விளக்கு அணைஞ்சதும் முதல்ல நடந்தது மௌனம். அது பயமூட்டும் மௌனம் இல்ல, காத்திருக்கும் மௌனம். Lakshmi என்று Govindasamy மெதுவா சொன்னார். பதில் இல்ல. Lakshmi, இப்போ சற்று சத்தம். நான் இங்கதான் இருக்கேன் என்று அவள் சொன்னாள். அந்த குரல் அவளோடதுதான். ஆனா அதில் ஒரு நடுக்கம். அந்த சிரிப்பு மீண்டும், இப்போ கொஞ்சம் அருகில்.
பேய் சிரிக்குமா என்று Lakshmi கேட்டாள். சிரிக்கும்னா அது பேய் இல்ல என்று Govindasamy சொன்னார். அப்போ நம்ம மாதிரி வேலை இல்லாதது. இந்த ஜோக் சாதாரண நாளில் Lakshmiயை சிரிக்க வைத்திருக்கும். இப்போ அவள் சிரிக்கல. மாடியிலிருந்து ஒரு பொருள் கீழே விழுந்தது. தக். எலி இருக்குமோ என்று Lakshmi கேட்டாள். எலி இப்படி சிரிக்காது. அந்த சிரிப்பு இப்போ ஒரு வார்த்தையா மாறியது. மிக மெதுவாக. கோ வி இந்த் தா. Lakshmiயின் விரல்கள் Govindasamiயின் கையை இறுக்க பிடித்தது. அவன் என் பேரை எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்? நீ பகல் முழுக்க என் பேரை கத்தின. அந்த நேரம் வாசல் மெல்ல அடைக்கப்பட்டது. கீ. Govindasamy மனசுக்குள்ள ஒரு விஷயம் உறுதியா தெரிஞ்சது. இந்த வீடு பழையது மட்டுமில்ல, பழகியதும். அவர் மெதுவாக எழுந்தார். நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். வேண்டாம் என்று Lakshmi பிடித்தாள். பேய் இருந்தா நாம பயந்தாதான் அவனுக்கு சந்தோஷம். உனக்கு சந்தோஷம் வந்தா நீ என்ன பண்ணுவ? டீ குடிப்பேன். அந்த நிமிஷம் கிச்சன் பக்கம் ஒரு கப் மேசையில் நகர்ந்தது. டிக். டீ என்று Govindasamy மெதுவா சொன்னார். அந்த சிரிப்பு இப்போ சந்தோஷமா இருந்தது. Govindasamy கிச்சனுக்குள் போனார். இருட்டு. அந்த இருட்டுக்குள்ள ஒரு நிழல். அது நடக்கல, நின்றது. யாரு என்று Govindasamy கேட்டார். பதில்: நீ. அந்த குரல் அழுத்தமாக, ஆழமாக. நீதா என்னை எழுப்பின. நானா? நீ சிரிச்சப்போ. அந்த நொடியில் Govindasamiக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. இந்த பேய் பயமூட்ட வரல, பழக வந்திருக்கு. உனக்கு என்ன வேணும் என்று அவர் கேட்டார். சும்மா சிரிக்கணும். எவ்வளவு நாளா நீ இங்க இருக்க? நீங்க வரதுக்கு முன்னாடி யாரும் சிரிக்கல. அந்த வரி Lakshmiயை உள்ளே குத்தியது. நீ பேயினா பயப்படணும். அப்போ நீங்க மனுஷங்கன்னா நாங்க என்ன பண்ணணும்? இந்த கேள்வி Govindasamiயை மௌனமாக வைத்தது. அந்த பேய் மெல்ல சொன்னது. நான் பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். எதுக்கு? நீ என்ன ஜோக்கா எடுத்துட்ட. அந்த இருட்டுக்குள்ள முதல் முறை பேய் பின்னாடி நகர்ந்தது. Govindasamy மெல்ல சிரித்தார். Lakshmi?
என்ன? நம்ம வீட்டுல பேய் இருக்கு. அப்போ அவன் நம்ம மாதிரி தான். அந்த நிமிஷம் வீட்டுல விளக்கு தானா எரிந்தது.
விளக்கு எரிந்ததும் வீடு அதே வீட்டுதான். ஆனா கோவிந்தசாமியின் மனசு அதே இல்ல. உட்காரு என்று அவர் சொன்னார். யாரிடம்? அந்த நிழலிடம். நிழல் சிரித்தது. நான் உட்கார முடியாது. ஏன்? உட்காரத்துக்கு எனக்கு இடம் இருந்தா நான் இங்கே இருக்க மாட்டேன். அந்த வார்த்தை ஜோக் போல வந்தது. ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய வெறுமை. உன் பெயர்? என்று கோவிந்தசாமி கேட்டார். ஒரு காலத்துல எனக்கும் பேர் இருந்தது. என்ன? நரசிம்மன். Lakshmi அந்த பெயரை மெல்ல சொல்லி பார்த்தாள். நரசிம்மன். இந்த வீட்டோட உரிமையாளர் அவர்தானா? ஆமா. அந்த நிமிஷம் அந்த வீட்டின் அமைதி அர்த்தம் கொண்டது. அப்போ நீங்க இங்கே எப்படி? வீடு கட்டுன, கடன் வாங்குன, பிள்ளை படிக்க வச்சேன். அப்புறம்? அப்புறம் ஒரு நாள் எல்லாம் நிறுத்திடுச்சு. அவன் குரல் இப்போ சிரிப்பில்ல. என்ன நடந்தது? ஒரு தவறு. இந்த வார்த்தை கோவிந்தசாமிக்கு பரிச்சயம். எந்த தவறு? நான் யாரிடமும் சொல்லல. அந்த வாக்கியம் காற்றை கனமாக்கியது. பிள்ளை என்னாச்சு என்று Lakshmi கேட்டாள். அவன் என்னை பார்க்கவே வரல. ஏன்? நான் வாழ்ந்துகிட்டே இருந்தேன்னு அவனுக்கு நம்பிக்கை போயிடுச்சு. வீட்டுக்குள்ள ஒரு சுவர் மெல்ல கிறுக்கியது. அந்த நாள் நான் இங்கேதான் உட்கார்ந்திருந்தேன். அந்த இடத்தை அவன் காட்டினான். சிரிச்சேன். ஏன்? அழுதா யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த வரி லக்ஷ்மியின் கண்களில் தண்ணீர் கொண்டு வந்தது. நீ இங்கேயே மரணமா? உடம்பு போச்சு, நான் போகவில்லை. ஏன்? இந்த வீட்டுல ஒரே ஒரு நாள் யாராவது சிரிச்சா நான் போயிடுவேன். Govindasamy அந்த நொடியில் சிரிக்கவில்லை. நீ பேய் இல்ல. அப்போ? நீ தனிமை. அந்த வார்த்தை நரசிம்மனை பின்னாடி தள்ளியது. அதனாலதான் நீங்க வந்ததும் நான் பயந்துட்டேன். எதுக்கு? நீ சிரிச்சா நான் போயிடுவேன். அந்த நிமிஷம் வீட்டுல ஒரு கண்ணாடி தானா உடைந்தது. அவன் போயிட்டா இந்த வீடு என்னாகும் என்று Lakshmi கேட்டாள். காலியான வீடு. அப்போ நீ? நான் இப்போ இங்க இருக்கேன். அந்த பதில் கோவிந்தசாமியை அசைத்தது. அவர் மெதுவா சொன்னார். நீ போகணும்னா நாங்க சிரிக்கணுமா? ஆமாம். அப்படின்னா?
Govindasamy சிரிக்க ஆரம்பித்தார். அது காமெடி சிரிப்பில்ல. அது மனுஷன் மனுஷனை பார்த்து சிரிக்கிற சிரிப்பு. வீடு அசைந்தது. நரசிம்மன் கத்தினார். நிறுத்து! ஏன்? நான் தயாரில்லை. அந்த நிமிஷம் Govindasamy புரிந்து கொண்டார். இந்த கதை பேய் பற்றியதல்ல, முடிக்காத வாழ்க்கை பற்றியது. நரசிம்மன் கத்தினதும் வீடு நிசப்தமாயிற்று. அந்த நிசப்தம் பயமில்ல, தீர்ப்பு காத்திருக்கும் மௌனம். நான் போக தயாரில்ல என்று நரசிம்மன் சொன்னான். நாங்க உன்னை விரட்ட வரல என்று Govindasamy மெதுவாக சொன்னார். அப்போ எதுக்கு சிரிச்ச? நீ தனிமையா இருந்தா நான் அழுதா நீ பயப்படுவ. அந்த வரி நரசிம்மனை நிறுத்தியது. நான் ஒரு விஷயம் செய்ய போறேன் என்று Govindasamy சொன்னார். என்ன? நாங்க இந்த வீட்டுல சிரிக்க மாட்டோம். Lakshmi அதிர்ந்தாள். என்ன சொல்றீங்க? சிரிப்பு ஒரு வாக்குறுதி. அது முட்டாள்தனம். இல்ல என்று Govindasamy சொன்னார். இது மனுஷத்தனம். நரசிம்மன் மெதுவாக கேட்டான். அப்போ நீ இங்க இருக்கலாம். எவ்வளவு நாள்? நீ உனக்குள்ள சிரிக்கத் தொடங்கும் நாள் வரை. வீடு மெல்ல மாற்றம் கண்டது. சுவர்கள் இனிமையா இல்ல, ஆனா அவை அழுத்தமாகவும் இல்லை. அந்த இரவு யாரும் தூங்கல. நரசிம்மன் மாடியில் நடந்தான். தக் தக். Lakshmi பயப்படல. அவன் நடக்கிறான் என்று அவள் சொன்னாள். அவன் இருக்கிறான் என்று Govindasamy பதில் சொன்னார். நாள்கள் கடந்தது. இந்த வீட்டில விசித்திரமான ஒரு விஷயம் நடந்தது. யாரும் சிரிக்கல, ஆனா யாரும் அழுகையும் இல்லை. ஒரு நாள் Govindasamy பழைய காமெடி ஒன்னு நினைத்தார். சிரிக்கவில்லை, ஆனா மாடியில் ஒரு சத்தம். ஹ, அது முழு சிரிப்பு இல்லை. நரசிம்மனா என்று Lakshmi கேட்டாள். பதிலில்லை. அடுத்த நாள் அந்த வீடு முழுக்க வாசனை. பழைய வீட்டின் வாசனை இல்லை, மழைக்குப் பிறகு மண்ணின் வாசனை. மாடி அமைதியாக இருந்தது. அங்கே ஒரு பழைய படம். நரசிம்மன், அவன் பிள்ளை. அந்த படத்தின் முன்னால் ஒரு கையெழுத்து. நான் சிரிக்கிறேன். அவ்வளவுதான். அந்த நாள் முதல் இந்த வீட்டுல ஒரு மாற்றம். Lakshmi முதன்முறையா சிரித்தாள். மெதுவாக. Govindasamy அவளை பார்த்து சிரித்தார். வீடு அசையல. அந்த சிரிப்பு இந்த முறை யாரையும் பயப்பட வைக்கல. அந்த வீடு இன்னும் காலியானதில்லை. ஆனா அது பேய் இல்லாத வீடு. பேய்கள் சில நேரம் இறந்தவர்கள் இல்லை, முடிக்காத வாழ்க்கைகள். இந்தக் கதை பேய் பற்றியது இல்லை. முடிக்காத வாழ்க்கைகள் எப்படி நம்மோட வீட்டுக்குள்ளே மௌனமா வாழ்கின்றன என்பதுதான். இப்படி சிரிப்புக்குள்ள பயமும் பயத்துக்குள்ள மனுஷத்தனமும் கலந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Tamizhan IQ Stories-அ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Govindasamy கதைகள் இன்னும் தொடரும். நன்றி.